என்னடா உனக்கு பிரச்சனை? சும்மா நைன் போன் அடிச்சுட்டே இருக்க.
வா அருணாச்சலம், நீ வருவேன்னு எனக்கு தெரியும்.
கஸ்டமரை மாத்தி விட்டு வந்திருக்கேன்டா உன்னால போய் சொல்லி வயித்தொல்லின்னு.
ஓ, அவ்வளோ பெரிய தியாகிங்களா?
இப்ப எனக்கு 1000 நட்டம்டா.
மச்சான் ஒரு அர்ஜென்ட் வேலைடா.
ஏடா அர்ஜென்ட்?
ஒரு யூனிட் மண்ணு சொல்லியிருக்கேன், அதை ஏத்திட்டு போகணும்.
இதெல்லாம் லாரியா? நான் டிப்பர் வச்சிருக்கேனா?
என்ன மச்சான் விளையாடுற? ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் உன்கிட்ட சொல்லணும்னு வந்தேன்டா.
என்ன விஷயம்?
நாளைக்கு ஆளுக்கு நிச்சயதார்த்தம்டா. அதை போய் அது நீ நானும் போய் தான் ஆட்டோல போய் நின்னுதான் அந்த நிச்சயத்தை கலைக்கணும்.
சரி, அதுக்கு நான் என்ன பண்றது? அம்மா அங்க போறல அதான் அவளா?
அதான் மச்சான்,
அவன் யார் கூட போறது?
அது அவனோட ஆள் மச்சான்.
அப்ப நீ யாருடா?
மச்சான் நான் அவளை லவ் பண்றேன் மச்சான், அவ அவனை லவ் பண்றான் மச்சான். அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நாளைக்கு நிச்சயம். இந்த நிச்சயத்தை நான் கலைச்சு விட்டாதான் நாளைல இருந்து ஃப்ரெஷ்ஷா நான் லவ் பண்ண முடியும்.
இது ஒரு காதல் காவியம்னு என்ன வந்து கூப்பிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கப்ப நீ கூப்பிட்டு வந்த மத்தியா என் புத்திய
என்ன மச்சான்? இந்த கால்ல இருக்கு மச்சான், இந்த இங்க இருக்கு பாரு, விட்டுட்டேன்
வாய் கொலை பண்ண ரொம்ப.
மச்சான்.